ஆங்கிலேயர்களுக்கு விலைபோன சிற்றரசர்களுக்கு மத்தியில் அந்த ஆங்கிலேயர்களையே அலற வைத்த மாவீரனின் வரலாற்றுப் பதிவு இது. அநியாயமாய் வசூலிக்கப்பட்ட வரிப்பணங்களை பிடுங்கி அதை மக்களிடமே கொடுத்த மாவீரன் தீரன் சின்னமலையின் வரலாற்றுப் பதிவு இது. ஈரோடு மாவட்டத்தில் உள்ள மேலப்பாளையம் என்னும் ஊரில் ரத்னசாமி கவுண்டர் மற்றும் பெரியாத்தா தம்பதியினருக்கு ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி மகனாய்ப் பிறந்தான் அந்த மாவீரன். அவனுக்கு பெற்றோரிட்ட பெயரோ தீர்த்தகிரி கவுண்டர். இவர் தனது இளம் வயதிலேயே பல போர்க்கலைகளை கற்றுத் தேர்ந்தார். சிலம்பாட்டம், மல்யுத்தம், வில் பயிற்சி, வாள் பயிற்சி, தடிவரிசை என அனைத்தையும் கற்று ஒரு மாவீரனாய் உருவெடுக்கத் தொடங்கினார். போர்க்கலைகள் பல கற்றதோடு நின்று விடாமல் அதை தன் நண்பர்களுக்கும் கற்றுக் கொடுத்து தனது இளம் வயதிலேயே ஒரு படையை தனது தலைமையில் உருவாக்கினார். இப்படி வீரத்தோடு வளர்ந்த அந்த சிங்கத்தின் கண்களில் சிறு நரிகளின் கூட்டம் ஒரு நாள் அகப்பட்டது. ஆம், ஒரு நாள் தன் நண்பர்களோடு அவர் வேட்டைக்குச் சென்றிருந்த போது ஹைதர் அலியின் ஆட்கள் மக்களிடம் அநியாயமாய் வசூலித்த வரிப்பணத்தை எடுத்துக்கொண்டு அந்த வழியாகச் சென்றனர். அப்போது அவர்களிடம் இருந்து அந்த பணத்தை பிடுங்கிய தீர்த்தகிரி அதை ஏழை எளிய மக்களிடம் கொடுத்தார். இதை தடுக்க முயற்ந்த ஹைதர் அலியின் ஆட்களிடம், சென்னிமலைக்கும் சிவன்மலைக்கும் இடையில் ஓர் சின்னமலை உங்கள் பணத்தை பறித்ததாக மைசூர் மன்னன் ஹைதர் அலியிடம் சொல் என்று சொல்லி அனுப்பினார். அன்று முதல் அவர் தீரன் சின்னமலை என்று அழைக்கப்பட்டார். இப்படி பயமறியா காளையாய் வலம் வந்த சின்னமலையின் மனதிற்கு ஒரு பெரும் கவலையாயிருந்தது ஆங்கிலேயர்கள் செய்யும் அநியாயங்கள். அவர்களை வேரோடு அழிக்க வீறு கொண்டு எழுந்தான் அந்த மாவீரன். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் மைசூர் மன்னன் மரணமடைந்ததால் அவரது மகனான திப்பு சுல்தான் ஆட்சி பொறுப்பை ஏற்றார். அவரும் ஆங்கிலேயர்களை அடியோடு வெறுத்தார். இதை அறிந்த சின்னமலை ஒரு பெரும் படையை திரட்டிக் கொண்டு திப்பு சுல்தானோடு கைகோர்க்க எண்ணினார். தீரன் சின்னமலையின் வீரத்தை பற்றி நன்கு அறிந்திருந்த திப்பு சுல்தானும் அவரோடு கூட்டணி அமைத்தார். அதன் பிறகு நடந்த மூன்று மைசூர் போர்களிலும் இந்த கூட்டணி மாபெரும் வெற்றியை கண்டது. ஆங்கிலேய படைகளோ இவர்களைக் கண்டு அஞ்சி நடுங்கின. இவர்களை எப்படியாவது தோற்கடிக்க வேண்டும் என்று எண்ணிய ஆங்கிலேயர்கள் அதற்காக பல திட்டங்களை தீட்டினர். தொடங்கியது நான்காம் மைசூர் போர். இந்த போரில் தங்களுக்கு உதவுமாறு நெப்போலியனுக்கு தூது அனுப்பினார் திப்பு சுல்தான். நெப்போலியனும் இவர்களுக்கு உதவினார். இதில் திப்பு சுல்தானும் சின்னமலையும் அதிபயங்கர வீரத்தோடு ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டனர். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த போரில் திப்பு சுல்தான் இறந்து போனார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் நான்காம் தேதி அந்த மாவீரன் போர்க்களத்திலேயே வீரமரணம் அடைந்தார். திப்பு சுல்தானின் மரணமோ சின்னமலையின் மனதை வெகுவாக பாதித்தது. நிச்சயம் இதற்கு பழி தீர்க்க வேண்டும் என்று எண்ணினார் சின்னமலை.
தனக்கு சொந்தமான சிவன்மலை பட்டாலிக்காட்டில் தனது வீரர்களுக்கு கடுமையான பயிற்சி அளித்து வந்தார். அதோடு திப்பு சுல்தானின் படையில் இருந்த சிறந்த வீரர்களை தன் படையில் இணைத்துக் கொண்டார். பின்பு பிரெஞ்சுக்காரர்களின் உதவியோடு பீரங்கி போன்ற ஆயுதங்களை தயாரிக்கத் தொடங்கினார். அது மட்டுமல்லாமல் தன்னை ஒரு பாளையக்காரராக அறிவித்து கொங்கு நாட்டு பாளையக்காரர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டினார். பிறகு ஆயிரத்தி எட்நூறாம் ஆண்டு ஜூன் மாதம் மூன்றாம் தேதி கோவை புரட்சிக்கு திட்டமிட்டார். அந்த திட்டத்தின்படி கோவை கோட்டையை தகர்த்து அங்கிருந்த லெப்டினன்ட் கர்னல் கெசிஸ்டர் கம்பெனியின் ஐந்தாம் பட்டாளத்தை அழிக்க எண்ணினார். ஆனால் முந்தைய நாளே போராளிகளில் சிலர் அறிவிப்பின்றி சண்டையை தொடங்கியதால் கோவை புரட்சி தோல்வியுற்றது. பின்பு ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஈரோடு காவிரிக்கரையில் நடைபெற்ற போரிலும் ஆயிரத்தி எட்நூத்தி நான்காம் ஆண்டில் அரச்சலூரில் நடைபெற்ற போரிலும் சின்னமலை பெரும் வெற்றி பெற்றார். இதில் அரச்சலூரில் நடைபெற்ற போரில் ஆங்கிலேய படையை கைகுண்டுகள் வீசி வெற்றி கண்டார். சின்னமலையின் அறிவு கூர்மையையும் மாவீரத்தையும் பார்த்து அஞ்சிய ஆங்கிலேயர்கள் அவரை நேருக்கு நேர் போரிட்டு ஜெயிப்பது இயலாத காரியம் என்பதை உணர்ந்தனர். அதனால் அவரை வெல்ல சூழ்ச்சியை கையாளத் தொடங்கினர். சின்னமலை தங்கியிருந்த இடம் அவரது சமையல்காரர் நல்லப்பனுக்கு மட்டும்தான் தெரியும். நல்லப்பனோ ஆங்கிலேயர்களுக்கு விலை போனான். சாப்பிடுவதற்காக நல்லப்பனின் வீட்டிற்கு சின்னமலை வந்தார். அவர் வருகை குறித்த தகவல்களை முன்கூட்டியே ஆங்கிலேயர்களிடம் தெரிவித்திருந்தான் நல்லப்பன். இதனால் சின்னமலை வந்ததும் அவரை கைது செய்தனர் ஆங்கிலேயப் படை. அதன் பிறகு அவரை சங்ககிரி கோட்டைக்கு கொண்டு சென்று ஆயிரத்தி எட்நூத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அந்த மாவீரனை அவன் தம்பிகளுடன் தூக்கிலிட்டனர். வீழ்ச்சி என்பதே என்னவென்று அறியாத அந்த மாவீரனை சூழ்ச்சி செய்து வீழ்த்தியதுதான் சோகத்திலும் பெரும் சோகம். இந்த மாவீரனை போற்றும் வகையில் தமிழக அரசால் சென்னையில் இவருக்கு உருவச்சிலையும் ஓடா நிலையில் நினைவு மண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி இந்திய தபால் துறை தீரன் சின்னமலை நினைவு அஞ்சல் தலையை வெளியிட்டது. ஏதோ ஓர் உருவத்தில் அந்த மாவீரன் இன்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறான், என்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டுதான் இருப்பான். இது போன்ற மேலும் பல வீர வரலாறுகளை தெரிந்து கொள்ள bioscope சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.